மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், லான்ச் ஆனதுல இருந்து இவ்வளோ ரேட்டிங்ஸ் ஃபர்ஸ்ட் டைமா வீக் சிக்ஸ்ல தான் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல செம்மையா வீக் பை வீக் கிராஜுவலா டிஆர்பி வைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே வர சந்தியா ராகம் சீரியல் நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸா பாத்தீங்கன்னா சேனலோடைய நம்பர் ஒன் சீரியலா இருக்காங்க. அர்பன்லயும் சரி, அர்பன் அண்ட் ரூரல்லையும் சரி. அது மட்டும் இல்லாம செகண்ட் ஸ்லாட் லீடராகவும் லாஸ்ட் வீக் வந்து மெயின்டைன் ஆகியிருந்தாங்க. அண்ட் இந்த வீக்கும் செகண்ட் ஸ்லாட் லீடர் ஆகியிருக்காங்க. சின்ன மருமகளுக்கு ஒரு செம்மையான டஃப் காம்படிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஈவன் எதிர்நீச்சலுக்குமே டஃப் காம்படிஷன் அங்க செவன் பிளஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சந்தியா ராகம் இது வரைக்கும் அதிகபட்சமா வாங்கின டிஆர்பி பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் எயிட் பிளஸ் வாங்கியிருக்காங்க. இந்த முறை வந்து சந்தியா ராகம் ஃபர்ஸ்ட் டைமா சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து லான்ச் ஆகி இத்தனை இயர்ஸ்ல அவங்க வந்து ஸ்கோர் பண்ணியிருக்க ஹையஸ்ட் டிஆர்பி நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல. செகண்ட் பிளேஸ்ல கார்த்திகை தீபம். ஈவன் கார்த்திகை தீபமே அதிகமாக தான் இந்த முறை லாஸ்ட் வீக் கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகியிருந்தாங்க. ஃபைவ் பாயிண்ட் நைன் செவன், அதாவது சிக்ஸ் கிட்ட வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அண்ணா சீரியல் தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க, five point seven three. And Veera serial fourth place four point sorry Getti Melam four point six nine எடுத்து ஃபோர்த் பிளேஸ்லையும், வீரா சீரியல் ஃபிஃப்த் பிளேஸ்ல four point four zero score பண்ணியிருக்காங்க. ஈவன் செகண்ட் ஸ்லாட் லீடர் ஆகிறதுக்கு ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் வந்து குறைஞ்சிருக்கு. Because Ayyanar துணை சீரியல் வந்துட்டு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஒன் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அங்க விஜய் டெலிவிஷன்ல. ஹியூஜ் ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்க சந்தியாராகம் சீரியலுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஈவன் செவன் ஓ கிளாக் ஸ்லாட்ல வீராவுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவ- எனக்கு தெரிஞ்ச PRIME TIME SERIALS எல்லாமே வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு ஜீ தமிழ்ல ரீசெண்ட் டைம்ஸாவே. ஃபுல் டிஆர்பி ரேட்டிங்ஸ் நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன் எல்லா சேனல்ஸ்க்கும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.